அரிமா சங்கம் ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய இந்த அற்புதமான பணியில் திருவண்ணாமலை அருணை மருத்துவக் கல்லூரி நிர்வாகிகள், குறிப்பாக டாக்டர்கள் சிறப்பு ஐயா டாக்டர் அசோக் தியாகராஜன் ஐயா தலைமையில், டாக்டர் கணேஷ் ஐயா தலைமையில் ரொம்ப சிறப்பாக ஆரம்பிக்கிறோம். நம்ம இந்த சேவையின் பலனானது நான் எப்படி பார்ப்பேன், ஒரு பசிச்ச ஜீவனுக்கு உணவு கொடுத்தா அது கடவுளுக்கே கொடுக்கப்பட்டதாகும், கடவுளே நமக்கு கடன்பட்டவராகிறார். இப்போ இந்த மெடிக்கல் கேம்புக்கு வந்திருக்கிற ஒருத்தர், அப்பா நம்ம கொடுக்குற மாத்திரை அவங்கள குணப்படுத்துதோ இல்லையோ, நம்ம அந்த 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 ஒரு அன்பான அந்த ஒரு ஸ்பரிசத்தை கொடுத்தாவே அந்த ஆன்மா வந்து ரொம்ப சந்தோஷப்படும். அப்படி நீடூறு பிணியால் வருந்துகின்றோர் நேர் உல கண்டு உளம் துடித்தேன்றார் Vallalar. அந்த மாதிரி பணிகளை இங்கே சென்னை Velachery தீபம் அறக்கட்டளை, தேவதானம்பேட்டை ஆன்மீக மையம் சேர்ந்து இணைந்து அற்புதமாக செய்து கொண்டிருக்கிறது.
இறைவன் எல்லா உயிரிலையும் காக்கும் அற்புதத்தை உடையவர் வள்ளல் பெருமான். நம் மருத்துவர்கள் ஒரு சில உயிரை காக்கும் இறைவனுக்கு சமமானவர்கள். தாங்கள் மருத்துவ பணியில் இருப்பது சாதாரண விஷயம் இல்லை. மக்களுக்கு சேவை செய்ய இறைவனால் அனுப்பப்பட்ட தூதர்கள். இந்த வந்திருக்க அத்தனை நல்ல உள்ளங்களையும் ஆண்டவராகிய அருட்பெருஞ்சோதியின் மூலமாக இந்த அருள்வாக்கு ஞானி உங்களை அன்போடு கரங்கூப்பி இந்த சேவை மக்களையெல்லாம் சென்றடைந்து உலகமெல்லாம் உங்கள் சேவை தெரியும் அற்புதத்தை இன்று நாள் உணர்த்த எல்லாம் வல்ல அருட்பெருஞ்சோதி கடவுள்.
அடையிறதுக்கு அந்த கம்ப்யூட்டர் சென்டரோட டீச்சருக்கு நம்ம மரியாதை பண்ணி அதை இனாகிரேட் பண்ணோம். சார் தான் இனாகிரேட் பண்ணணும்னு விரும்புகிறோம். வயங்குமணி பொது விளங்க வளர்ந்த சிவக்கொழுந்தே தீபம் இலவச கணினி பயிற்சி மையம் மென்மேலும் வளர்ந்து இங்க இருக்கக்கூடிய கிராம மக்கள், குறிப்பாக மாணவ மாணவிகள் பயனடைய எல்லாம் வல்ல இறைவனிடம் பிரார்த்திக்கிறோம். இந்த துவக்கி வைத்த ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை பதிவு செய்து மகிழ்கிறோம்.